ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய morning routinevlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி வந்து காலையில் எழுந்ததுமே இந்த கீரை வந்து ரோட்டு மேலே விற்றுட்டு வந்தாங்க. ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் 2 கட்டு வாங்கி புளிக்கீரை கடைஞ்சிடலாம், புளி வெறும் பருப்பு போடாமல் புளிக்கீரையாக கடையலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். புளிக்கீரைக்காக எல்லாத்தையும் வதக்கி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சைடு வந்து சாப்பாடும் வடித்து முடிச்சிட்டேன். காலையில் எழுந்து துணி வேறு துவைச்சிருந்தேன். ஏன்னா நாளைக்கு வந்து மாலை போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வீட்டில் இருக்கிற எல்லா பெட்ஷீட்டுங்க, டவலுங்க, துணிங்க எல்லாத்தையுமே அலசி போடலான்னு சொல்லிட்டு முதல்ல பெட்ஷீட்டு, டவலு, மேட்டுங்க இதெல்லாம் மட்டும் ஃபஸ்ட்டு அலசி போட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற துணியெல்லாம் அலசி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து எல்லா பெட்ஷீட்டுமே அலசி போட்டாச்சு. அலசிட்டு எடுத்துகிட்டு வந்து நான் வந்து மித்த மேலே காய வச்சுட்டு இருந்தேன். அங்கே மாடு பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. அதை மேலே உக்காஞ்சி பார்த்துன்ட்டு எல்லாத்தையும் துவச்சி உணர்த்திட்டு குட்டி பொண்ணு அன்னக்குடி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு அதுக்கப்புறமா மேட்டு, இந்த டவலுங்க இதெல்லாம் மட்டும் கீழவே உணர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே உணர்த்துறதுக்காக மேலே துவச்சி போட்டதெல்லாம் உணர்த்திட்டு தலைக்காணி உரம் 4 உரம் இருந்தது. அதையும் மிச்சம் இருக்கிற அந்த மேட்டுங்க எல்லாத்தையுமே கீழே வந்த கம்பி மேலேயே உணர்த்திக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் இது மேலே தூக்கின்னு எடுத்துக்கின்னு போக முடியாது. அந்த பெட்ஷீட்டை எடுத்துன்னு போகிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக வெயிட்டாக இருந்தது. அதை துவச்சி எடுத்துன்னு போய் உணர்த்தி காய வச்சு மடிக்கிறதுக்குள்ள ஒரு பாடாகி போகுது. உடம்பு ஒரு மாதிரி ரொம்பவுமே டயர்டாகி போகுது. அப்படின்றதுனால இதெல்லாம் கீழவே உணர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே தான் உணர்த்திட்டு இருந்தேன். இதெல்லாம் காலையில் எழுந்ததுமே வாசல் தண்ணியெல்லாம் கொட்டு தண்ணி வரப்போ இதெல்லாம் துவச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே துவச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமையலே செஞ்சுருந்தேன். இதெல்லாம் செஞ்சுட்டு சரி அதுக்குள்ளே அந்த தண்ணியெல்லாம் இருந்திருக்கும், அதுக்குள்ளே மற்ற எல்லாத்தையும் உணர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்திருந்தேன். அப்போ கூட டெய்லி யூஸ் பண்ணுற துணி அப்படியே இருக்குது, 3 நாள் துணி அப்படியே இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதை நாளைக்கு தான் துவைக்கணும். எல்லாத்தையும் துவைச்சி பெட் கவரு, பெட்டு மேலே போட்டிருந்த துணிங்க எல்லாத்தையுமே துவைச்சி உணர்த்தியாச்சு. எல்லாமே இந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்ம என்ன தான் இவ்வளோ துணி இவ்வளோ டவலு துவைச்சி உணர்த்துறோம், ஆனால் யாருன்னா வீட்டுக்கு விருந்தாளியோ இல்லை நம்மளே கூட மூஞ்சி கழுவிட்டு வந்து துடைக்கலான்னா டக்குன்னு ஒரு துணி கிடைக்கிறது கிடையாது. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து விட்டமின் ஏ, அதாவது மீன் மருந்து ஊற்றுறாங்க, விட்டமின் ஏ மருந்து ஊற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பால்வாடிக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. சரின்னு போயிட்டு வெயிலே குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தா. அப்போவுமே கூட்டின்னு போய் அவளுக்கு மருந்தெல்லாம் ஊற்றின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்னால வீடெல்லாம் சுத்தம் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஈவினிங் போல் வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு வாழைப்பழம், இந்த ஏலக்கி பழம்னு சொல்லுவாங்கள்ல, இது ரொம்ப குட்டிஸாக இருந்து ஒரு வாழைப்பழம் ஒரு வாய்க்கு கரெக்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுட்டு நம்ம செல்லக்குட்டிங்க வந்து பசியில் கத்திட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு தீனி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தழை காட்டலான்னு சொல்லிட்டு தழை தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டேன்றாங்க. 11 மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு தழை போடுவாங்க, அப்போ தான் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தழை எடுத்துன்னு போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தழை தான் எடுத்துன்னு போய் கட்டிகிட்டு இருந்தேன். அந்த தழை வர வரைக்கும் கூட கம்முன்னு இருக்க மாட்டேன்றாங்க, அப்படியே ஆடிட்டு இருந்தாங்க. தழையெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் குளித்து முடிச்சதுக்கப்புறமா தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சரி கத்திக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் தழை கட்டலான்னு வந்திருந்தேன். தழையெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான வேலைன்னா குங்குமம் மஞ்சள்லாம் வைக்கணும், பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கடைசியாக பூஜை ரூம் அந்தளவுக்கு க்ளீன் இல்லை, காஞ்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ வச்சு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டியது தான். இவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும் பூஜை ரூம் க்ளீனிங்கு. எப்போனா ரொம்ப டஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது, ரொம்ப ஒரு மாதத்துக்கு மேலே சுத்தம் பண்ணாமல் இருந்தால் தான் மொத்தமாக எடுத்து கீழே வச்சுட்டு ஃபுல்லாக தொடச்சி விடுவேன். மற்றபடி மற்ற டைம்லலாம் இந்த மாதிரி தான் சிம்பிளாக தொடச்சி இப்போ காஞ்ச பூ மட்டும் எடுத்துகிட்டு பூ மாற்றிட்டு பூஜை பண்ணிவிடுவேன். அதெல்லாம் எடுத்துன்னு பண்ணுறதுக்குள்ள இந்த ஆட்டுங்களோட அலப்பறை தாங்க முடியாது. தண்ணி வச்சுருந்தா அந்த தண்ணியில் காஞ்ச தழையெல்லாம் வீந்து போயிருந்தது. அதெல்லாம் எடுத்துன்னு போய் கழுவி கவுத்துடலான்னு சொல்லிட்டு கழுவி கவுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த காஞ்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டை ஒரு டைம் கூட்டி விட்டுட்டேன். நம்ம என்ன தான் வீடு துடைச்சாலும் இந்த குட்டி பொண்ணு இருக்கிறதுனால ஒரு கால் மணி நேரத்துலேயே எல்லாமே டஸ்ட் ஆகிடும். திரும்பவும் கூட்ட வேண்டியதாக இருக்கும். பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு வைக்கிறப்போ நல்லா சில்லு சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. அந்த காற்றோடவே அடிக்கிற வெயிலுக்கு காற்று சில்லுன்னு வந்துட்டு இருந்தது. பக்கத்தில் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுனால அந்த சில்லுன்னு காற்று வந்தது. சரின்னு சொல்லிட்டு வாசக்காலுக்கு படிக்கு எல்லாத்துக்குமே குங்குமம் மஞ்சள் வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தேன். குங்குமம் மஞ்சள் வைக்கிறப்போ ஒற்றைப்படை எண்களில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த நம்ம வாசக்காலுக்கு அந்த இது மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வச்சுருந்தேன். எப்போவுமே குங்கும மஞ்சாவே கீழேருந்து மேலே வச்சுட்டு போகணும். அதே மாதிரி கோலம் போடுறப்போ கீழேருந்து மேலே போடணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக, ஆனால் எது வச்சாலுமே நான் ஒற்றைப்படை எண்களில் தான் வைப்பேன். அதாவது 3 இல்லைன்னா 5, 9, 7 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்கள் தான் குங்கும மஞ்சள்லாம் வைப்பேன். கீழே இருக்கிற படிக்கெல்லாம் வச்சுட்டு மேலே வந்து நிலைவாசலுக்கு எல்லாமே நல்லா மஞ்சள் குங்குமமெல்லாம். எதுக்கு நீங்கள் குங்கும மஞ்சள் வைக்கிறீங்களோ இல்லையோ, நிலைவாசலுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் வைங்க. அது எந்த அளவுக்கு மங்களகரமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டில் நல்லது நடக்கும். ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அது குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு பூ வச்சு கோலமெல்லாம் போட்டுட்டு பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இது வந்து வள்ளிமலை தேரில் வாங்கிட்டு வந்த முருகர். ரொம்ப ஆசையாக இருந்தது. என் தங்கச்சி வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தா, நான் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ தான். இந்த ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ வாங்கணும், ஃப்ரேம் மாதிரி வாங்கலான்னு பார்த்தா இது வந்து இந்த லேமினேஷன் பண்ண மாதிரி தான் இருந்தது. சரி, அது நம்மளுக்குன்னு முருகர் எந்த முருகர் வரணும்னு இருக்கோ அவர் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எடுத்துன்னு போய் பூஜை ரூமில் வச்சாச்சு. ரொம்பவுமே சூப்பராக செட் ஆகிட்டாரு. ஆனால் அத்தை சொல்லியிருந்தாங்க, கிழக்கு பார்த்தபடி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரெடி பண்ணணும், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.